பெருந்தமிழ் விருது வழங்கி என்னை பெருமைப்படுத்தி இருக்கும் இந்த விழாவின் தலைவர் விக்னேஸ்வரன் அவர்களே, இந்த விருதுக்காக அல்லும் பகலும் பாடுபட்டு உலகில் எந்த கவிஞனுக்கும் இவ்வளவு பெருமை சேர்ந்திருக்குமா என்று வியக்கும் வண்ணம் என்னை திகைப்பிலும் மலைப்பிலும் ஆழ்த்தியிருக்கும் மஇகாவின் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களே, டான்ஸ்ரீ ஹனிஃபா அவர்களே, டான்ஸ்ரீ நடராஜன் அவர்களே, என்னை இந்த விருதுக்கு தேர்ந்தெடுக்கும் மாண்புமிகு மதியுரையர் குழுவின் பேரறியர்களே, ஐம்பூதங்கள் குறித்து ஆய்வுரையாற்றி அமர்ந்திருக்கும் அறிஞர் பெருமக்களே, பெருங்கல்வியாளர்களே, பேரன்புமிக்க பெரியோர்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடகத் தோழர்களே, இன்றைய தினத்தின் வாழ்த்துக்கு உரிய எங்கள் தாய்க்குலத்து தங்கங்களே, நண்பர்களே, கவிஞர் பெருமக்களே, எழுத்தாளர்களே, படைப்பாளிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெகிழ்ந்து நிற்கிறேன் என்பதா, மகிழ்ந்து நிற்கிறேன் என்பதா, பரவசத்தில் சொற்கள் ஒன்றோடு ஒன்று முட்டிக்கொண்டு நிற்பதை பார்த்து சொல்லவா, அல்லது என் ரத்தத்தின் இனிப்பு இன்னும் அதிகமாகிவிட்டது என்று சொல்லட்டுமா, அல்லது இந்த கணத்திற்கு இந்த விருதுக்கு நீ தகுதி உள்ளவன்தானா என்ற கேள்வி எனக்குள் உள்ளாடுகிறதே, அந்த நெருடலை சொல்லட்டுமா? ஒன்றை ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த தருணம் என் வாழ்வின் முக்கியமான தருணம். இந்த நிமிடம் என் இலக்கிய வரலாற்றின் மிக முக்கியமான நிமிடம். இந்த மேடை, இந்த மக்கள், இந்த மன்றம், இந்த பேச்சாளர்கள் அத்தனை பேரும் என் வாழ்வின் நினைவின் கடைசி சொட்டு நினைவு உள்ளவரை மறக்க முடியாத நிமிடம். கலீல் ஜிப்ரான் என்ற ஒரு கவிஞன் இருந்தான். 18 வயதில் அவன் 16 வயது பேரழகியை சந்தித்தான்.
அவள் இந்த பூமிக்கு வந்த ஒரு நிலா, நட்சத்திரங்களால் சிருஷ்டிக்கப்பட்டவள், பூக்களின் புத்திரி. அவளை பார்த்து அழகே கேள்வி கேட்டு அண்ணாந்து பார்க்கும். அந்த பெண்ணை பார்த்துவிட்டு சொன்னான், அடியே பெண்ணே, 18 வசந்தங்கள், 18 கோடைகள் நான் ஓடி வந்தது இதோ உன்னை காணும் இந்த நிமிடத்திற்காகத்தானா? அதே கேள்வியை நான் இங்கு திருப்பி சொல்ல வேண்டியவனாக இருக்கிறேன். 70 ஆண்டு கோடைகள், 70 ஆண்டு வசந்தங்கள், 70 ஆண்டு வெகுமானங்கள், 70 ஆண்டு அவமானங்கள், 70 ஆண்டுகளின் தூக்கமில்லாத ஒரு இரவு, எழுதி எழுதி தேய்ந்த விரல், பேசி பேசி தேய்ந்த குரல், இவைகளெல்லாம் இதோ மலேசிய திருநாட்டின் இந்த பெருந்தமிழ் விருது வருகிற இந்த நிமிடத்திற்காக தானா என்று என் மனது பொங்குகிறது. தத்தோஸ்ரீ சரவணன் அவர்களே, தூங்காத உங்கள் இரவுகளுக்கு என் வணக்கம். வலிகொண்ட உங்கள் உடம்புக்கு என் வாழ்த்து. நீங்கள் பெற்ற அவமானங்களுக்கெல்லாம் என் கவிதைகளின் வெகுமானங்கள். உங்களுடைய உழைப்பு, ஆர்வம், இந்த துடிப்பு, ஒரு தமிழ் கவிஞரை கொண்டாட வேண்டும் என்ற இந்த வேகம், அதோடு தமிழை கொண்டாட வேண்டும் என்ற தாகம், இவைகளுக்காக தமிழ் உலகம் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்களே, இந்த விழாவுக்கு நீங்கள் தோன்றா துணையாக இருந்து, உங்கள் தம்பிக்கு துணை இருந்து, இந்த தம்பிக்கும் துணை இருந்து எங்களை பெருமைப்படுத்திய உங்கள் அன்புக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். எங்கள் தமிழ்நாட்டு இலக்கிய உலகம் உங்களை வாயார வாழ்த்தி கொண்டாடும், உங்கள் கவிதை பெருமக்களை எல்லாம் கொண்டாடும் என்று நான் நிச்சயம் நம்புகிறேன். இதோ இந்த ரெண்டு பேர் இருக்கிறார்களே, டான்ஸ்ரீ, தத்தோஸ்ரீ, இந்த ரெண்டு பேரும் சாதாரணமான ஆட்கள் அல்ல. நான் பழகிய வரைக்கும் இவர்களை யாரும் ஆழங்காண முடியாது. இவர்கள் இருவரும் ஆற்றலில் கடல் போல் ஆழமானவர்கள், செய்திகளை சேகரிப்பதில் கடல் போல் விசாலமானவர்கள், ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதில் வானம் போல் உயர்ந்தவர்கள். இந்த ரெண்டு பேரும் சகோதரர்கள். இவர்களை யாரும் பிரிக்க முடியாது. ஏன் தெரியுமா தோழர்களே? விக்னேஸ்வரன் யார்? விநாயகர். சரவணன் யார்? முருகன். அண்ணன் தம்பிகள். இந்த அண்ணன் தம்பிகளை எப்படி பிரிக்க முடியும்? அந்த அண்ணன் தம்பிகளுக்கு ஒரு சண்டை வந்தது, ஞானப்பழம் யாருக்கு என்று.
ஞானப்பழம் யாருக்கு என்று விக்னேஸ்வரனுக்கும் முருகனுக்கும் சண்டை வந்தது. இங்கு ஞானப்பழம் யாருக்கு என்று விக்னேஸ்வரனுக்கும் சரவணனுக்கும் சண்டை வரவே வராது. ஏனென்றால் இந்த ஞானப்பழத்துக்கு பெயர் மாயிக்கா, அது மக்களுக்கானது, தங்களுக்கானது அல்ல என்று இவர்கள் இரண்டு பேருக்கும் தெரியும். இந்த மாயிக்கா என்ற ஞானப்பழத்தை காப்பாற்றி அதன் சத்தை, அதன் ஞானத்தை, அதன் பெருமையை, அதன் ஊட்டத்தை மக்களுக்கே அர்ப்பணிக்க வேண்டும் என்றுதான் இந்த இரண்டு பெரும் சகோதரர்களும் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு துன் சாமிவேலு அவர்களின் பிறந்த நாள், அது எதேச்சையாக வந்து அமைந்தது. அவர் எங்களையெல்லாம் வாழ்த்தி கொண்டிருக்கிறார், தோன்றா துணையாக நின்று கொண்டிருக்கிறார் என்று நினைத்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. சாமிவேலு என்ற பெருமனிதன் மறையவில்லை தோழர்களே. இரண்டு உருவங்களில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். விக்னேஸ்வரன் சாமி நம்பிக்கை உள்ளவர், கடவுள் பக்தியாளர், சமய நெறியாளர். அதனால் சாமிவேலுவின் முதல் எழுத்து இரண்டு எழுத்து அவரிடம் இருக்கிறது. விக்னேஸ்வரன் சாமியாக இருக்கிறார். சரவணன் கையில் வேலு இருக்கிறது. இந்த சாமியும் இந்த வேலுவும் இணைந்து சாமி வேலுவாக இந்த ரெண்டு பேர வடிவில் இருக்கிறார் என்று நான் பெருமைப்படுகிறேன். நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன். நண்பர்களே, ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். vairamuthu என்ற தனி மனிதனை கொண்டாடுவதற்காக இந்த விழா என்று யாராவது நினைத்தால் அது தவறு. நானும் அப்படி கருதி கொண்டால் அது தவறு. தமிழ் இலக்கிய உலகம் கருதி கொண்டாலும் அது தவறு. vairamuthu என்பவன் தமிழ் நெடுங்கணக்கில் வந்து போகிற ஒரு கவிஞன். வருவான், போவான். இப்படி இன்னும் பல கவிஞர்கள் வருவார்கள், போவார்கள். இந்த கவிஞர்கள் வந்து வந்து போவார்கள். தமிழ் மட்டும்தான் வரும், போகாது. தமிழ் மட்டும்தான் நிரந்தரமானது. இந்த நிரந்தரத்தின் மீது உட்கார்ந்து போகிற பறவைகள் தான் கவிஞர்கள். எனவே டத்தோஸ்ரீ சரவணன் இந்த விழாவை எடுத்தார் என்றால் vairamuthu என்ற தனி மனிதனுக்காக அல்ல, தமிழ் கவிதைக்காக, மலேசியாவில் இருக்கிற தமிழ் படைப்பாளிகளின் ஊக்கத்திற்காக, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் உயர்ந்தோங்கி வாழ வேண்டும் என்ற எண்ணத்துக்காக, தமிழ் காய்ந்து விடக்கூடாது, வேரடியில் நீரூற்றுவோம் என்ற உற்சாகத்துக்காக, இந்த பயிர் மீது மழை சிந்த வேண்டும் என்ற ஒரு அக்கறைக்காக என்று நான் நினைக்கிறேன். எனவே இந்த விருதை தமிழ் பெருமக்களும் தமிழ் கவிஞர்களும் கொண்டாட வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மகா கவிதையை படைக்கிற பொழுது நான் விழித்த தூக்கமில்லாத இரவுகள், என் உடலும் மனதும் பட்ட வலி, இந்த கவிதை பெருமை பெறுமா சிறுமை உறுமா என்ற சந்தேகம். இதை புலவர் உலகம் ஏற்றுக்கொள்ளுமா, இந்த அறிவியல் தமிழை செய்யுள் உலகம் ஏற்றுக்கொள்ளுமா என்ற எனது கேள்வி. கவிதை என்பது கவிதையாகத்தானே இருக்க வேண்டும், அறிவியலாக முடியுமா? அறிவியல் வேறு உலகம், கவிதை வேறு உலகம். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியராதல் வேறு என்று சொல்வது மாதிரி கவிதை வேறு உலகம், அறிவியல் வேறு உலகம். இந்த இரண்டு உலகத்தையும் இணைக்கிறானே, இந்திய சிற்பக்கலையும் கிரேக்க சிற்பக்கலையும் இணைந்தால் காந்தாரக்கலை என்றாகும். ஆனால் தமிழும் அறிவியலும் இணைந்தால் கவிதையாகுமா என்ற கேள்வியை விமர்சன உலகம் வீசுமே, ஏது பதில் சொல்வேன்? அந்த கேள்வி உண்மையாகிவிடில் இந்த படைப்பின் பயன் என்ன என்றெல்லாம் தவித்திருக்கிறேன், துடித்திருக்கிறேன். அந்த கேள்விக்கெல்லாம் பதில், vairamuthu, உன் உழைப்பு விரயமாகிவிடவில்லை. தமிழ் வேறு, அறிவியல் வேறு இல்லை. தமிழே அறிவியல், அறிவியலே தமிழ், கவிதையே ரெண்டும் என்று இந்த மலேசிய திருநாடு என்னை உச்சி மோந்து வந்து பாராட்டி கொண்டாடி விட்டது. இந்த அறிவுலகம் போற்றிவிட்டது. இது போதும் என் மகா கவிதைக்கு, இது போதும் என் விரல்களின் தேய்மானத்தில் இருக்கிற ரத்தம் இனி ஊறிவிடும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நன்றி நண்பர்களே. தமிழில் இல்லாததா இந்த நூல்? vairamuthu என்ன செய்திருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள். இங்கு பேசிய சில பேராசிரியர் பெருமக்கள் மிக அழகாக உரைத்தார்கள். டத்தோஸ்ரீ டான்ஸ்ரீ அவரிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன், உங்கள் நாடு உங்கள் பேராசிரியர்கள் பேச கேட்டு கேட்டு திளைத்து போய் திகைத்து போய் மலைத்து போய் மகிழ்ந்து போய் அமர்ந்திருக்கிறேன். உங்கள் நாடு அறிவியலில் சிறந்த நாடு, அறிவில் சிறந்த நாடு, தமிழில் சிறந்த நாடு. இத்தனை பெரிய பேராசிரியர் பெருமக்கள் இந்த மேடையில் உரையாற்றுகிறீர்கள் என்று சொன்னால் இது அறிவிலும் வளமான நாடு, தமிழிலும் வளமான நாடு, நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொன்னேன். இப்படி தமிழென்னும் கடலுக்குள் தரைவரைக்கும் போனவர்கள், அறிவியல் அறிந்தவர்கள், விண்ணையும் மண்ணையும் தமிழால் அளந்தவர்கள் இந்த மேடையில் நின்று பேசுகிற பொழுது எனக்கு பெருமை தாங்கவில்லை. இந்த தமிழ் இப்படியெல்லாம் பேசும் என்று யாரும் கருதி இருக்க மாட்டார்கள் தோழர்களே. ஏனென்றால் தமிழில் இல்லாத பொருள் ஒன்று இல்லை.